Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முத்துவேலை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மாவோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனை ரொம்ப கிராண்டாக கொண்டாட்டமாக கோலாகலமாக நடத்தணும், இந்த ஊரே மெச்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லி ஆசையாக இருக்குது. ஆனால் அதுக்கு முட்டுக்கட்டை போடுற விதமாக தான் நம்ம பாட்டி வந்து பேசிட்டு போயிட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் கோமதியோட குடும்பம் வரலைன்னா எனக்கு இந்த விழாவே வேண்டாம், எந்த கொண்டாட்டமும் தேவையில்லை அப்படின்றது தான் அவங்களோட ஒரே ஒரு வேண்டுகோளாக இருக்குது. ஆனால் இதுக்கு சக்திவேல் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதையே நினச்சி உட்காந்துட்டு இருக்காங்க. எப்படி அம்மாவை சம்மதிக்க வைக்கிறது, அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஏதோ உறவு கொண்டாட நினைக்கிறோன்னு நினைப்பாங்க. அரசியால் பிரச்சனை, ராஜியால் பிரச்சனை, கோமதியால் பிரச்சனைன்னு திரும்ப திரும்ப இந்த குடும்பத்து பொண்ணுங்களால் ரெண்டு குடும்பத்துக்கும் பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. அங்கே ஒரு குடும்பமே உருவாயிருக்கு. என்னதான் கோமதி பாண்டியன் கூட ஓடி போயிட்டாலும் இன்னைய வரைக்கும் அவன் கோமதியை நல்லபடியாக தானே வச்சிருக்கிறான். நம்ம அதில் கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த சக்திக்கு எப்படி இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ வடிவு வராங்க. என்ன நீங்கள் இவ்வளோ கலக்கமாக இருந்து நான் பார்த்ததே இல்லை, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு அவரை சமாளிக்க முயற்சி பண்ணும்போது நல்லாவே தெரியுது சமாளிக்க முயற்சி பண்ணுறீங்கன்னு. அத்தை பிறந்தநாளை பற்றி தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் வடிவு, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அம்மா வேற என்னால் முடியவே முடியாது, கோமதியோட குடும்பம் வந்தால் மட்டும்தான் இந்த பிறந்தநாள் விழாவுக்கு நான் ஒத்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சக்தி அது மட்டும் சத்தியமாக நடக்காது அப்படின்னு சொல்கிறான். ரொம்ப பிடிவாதமாக இருக்கான். அவங்க ஏதோ ஒரு மூலையில் வந்து நின்றுட்டு போகட்டுமே அப்படின்னு நினைக்கிறது சரின்னு தோணுது எனக்கு. ஏன்னா அம்மாவோட எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள் இது. அடுத்த வருஷம் பிறந்தநாளை நம்ம கொண்டாடுவோம் கொண்டாடுவோமா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறி தான். அப்படி இருக்கும்போது ஏன் சக்தி இவ்வளோ முரண்டு பிடிக்கிறான்னு தான் எனக்கு புரியல அப்படின்னு. அப்போது உங்களுக்கு சம்மதமா அவங்க வர்றதுல அப்படின்னு. அவங்க வர்றதுல எனக்கு சம்மதம் கிடையாது, ஆனால் ஏதோ ஒரு மூலையில் வந்து நின்றுட்டு போகட்டுமே, அதுவும் அம்மாவுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கிட்ட நம்ம பேசுகிறதோ உறவு கொண்டாடுறதோ எதுவுமே நடக்க போகிறதில்ல. அம்மா ஆசைப்பட்ட மாதிரி அந்த குடும்பத்து கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க, எடுத்துகிட்டு போகட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுது, நான் சொல்லட்டுமா, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்ல போகிற அப்படின்னு. இல்லை, ராஜி என்னதான் உங்களுக்கு பிடிக்காம அந்த வீட்டில் இருக்கிற பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அப்படின்னாலும் எதர்ச்சியாக ஆரம்பத்துலேருந்து நீங்கள் கோவத்தில் தான் இருந்தீங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த கோவத்துலேருந்து கொஞ்சம் பின் வாங்கிட்டீங்க. பட் ஒருவேளை ராஜியும் கதிரும் லவ் பண்ணி ஓடி போயே கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கூட ராஜிக்கு கதிர்னால ஏதாவது பிரச்சனை இல்லை அந்த குடும்பத்தினால ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் சும்மா விட்டுருப்பீங்களா? உங்கள் பொண்ணு மேலே இப்போவும் உங்களுக்குள்ள பாசம் இருக்குது அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியுது. உங்கள் தம்பிக்கு பொண்ணு இல்லைல்ல, பொண்ணை பெற்றவங்களுக்கு தானே பொண்ணோட அருமை தெரியும், பொண்ணை பெற்றவங்களோட வழி புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக பேசுகிறாங்க. நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், ராஜியை தினம் தினம் அவளை ஒரு முறையாவது பார்க்க முடியுமா அப்படின்னு நினைக்காத நாள் கிடையாது. அவள் மேலே கோவமாக தான் இருக்கேன், கௌரவத்துக்காகவும் உங்களோட மரியாதைக்காகவும் மட்டும்தான் நான் எல்லா இடத்துல இருந்தும் விலகி நிற்கிறேனே தவிர மற்றபடி என் பொண்ணு மேலே எனக்கு பாசம் இல்லாமல்லாம் இல்லை அப்படின்னு ரொம்பவே ஏக்கமாக பேசுகிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் பொண்ணு மேலே இருக்கிற பாசம் அத்தைக்கு அவங்க பொண்ணு மேலே இருந்தால் தப்பா?
உங் நீங்கள் பெத்த பொண்ணு அப்படிங்கிறதுனால தான் ராஜியை தப்பு பண்ணாலும் ஏற்றுக்கணும்னு தோணுது. ஆனால் கோமதியை அவங்க ஒன்று உங்கள் அம்மா பெற்றவங்க தானே, அவங்க மேலே உங்களுக்கு கரிசனம் இல்லாமல் போகிறது ஒன்றும் அதிசயம் கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீ வார்த்தையால் என்னை குத்தி கொல்லாத, என்ன இருந்தாலும் அவள் பண்ணது தப்பு தானே, அரு ராஜிக்கும் அதே தான் சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் அரசி விஷயத்தில் அவங்க அப்படி நடந்துக்கலேங்க அப்படின்றாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், என்னை பொறுத்த வரைக்கும் கோமதி ராஜி ரெண்டு பேருமே பண்ணது தப்பு தான், இந்த குடும்பத்தை தலைக்குனிய வச்சுட்டு போனவங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க கௌரவம் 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 எதுக்காக? நீங்களும் நானும் இந்த சமுதாயத்தில் சந்தோஷமாக வாழ்றதுக்காக தானே. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கௌரவம் அப்படிங்கிற விஷயம் நம்ம சந்தோஷத்தை கெடுத்துக்கிட்டு இருக்குது, அணு அணுவாக மனுஷ இனங்களை அழிச்சிக்கிட்டு இருக்குதுன்னு தான் சொல்லுவேன். கொஞ்சம் கூட மனித தன்மையே இல்லாமல் நடந்துக்கிறதுக்கு பேர் தான் கௌரவம். கௌரவங்கிற பேரில் காதல் நேசம்னு எதுவுமே இல்லாமல் ஆகுது அப்படின்லாம் சொல்லி வியாக்கியானம் பேசுகிறாங்க. இங்கே பார், இதெல்லாம் எனக்கும் தான் தெரியுது, ஆனால் என்ன பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு சமுதாயத்தில் தானே நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அவர் கோவமாக பேசிடுறாரு. அப்போது நீங்கள் என்னமோ பண்ணுங்க, ஆனால் அத்தைக்கு இந்த பிறந்தநாள் விழா சந்தோஷமாக அமையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கோமதியோட குடும்பத்தை வர வைக்கணும், அதை தவிர வேற ஆப்ஷனே கிடையாது, நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போய் படுத்துடுறாங்க. அவங்க சொன்னதையும் யோசிக்கிறாங்க, அதுக்கு முன்னாடியே சக்தியை எப்படி சமாதானப்படுத்துறது, அவங்க வந்தால் வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம முத்துவேலு யோசிச்சுட்டு இருந்தாரு. இந்த பக்கம் நம்ம பழனி பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் போயிட்டு கோமதி கிட்ட சொல்லிட்டாங்க. கோமதி கிட்ட சொன்னதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் அதாவது இந்த குடும்பம் வரலை அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த பிறந்தநாள் விழாவுக்கு சம்மதிக்க மாட்டேன், எனக்கு எந்த கொண்டாட்டமும் வேண்டான்னு அம்மா சொல்லிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டு கோமதிக்கு அவ்வளோ சந்தோஷம். அது மட்டும் இல்லை, அம்மா நீங்கள் எல்லாரும் வரணும்னு தான் ஆசைப்படுது, தயவு செஞ்சு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோமதி இருந்துட்டு சொல்கிறாங்க, எனக்கும் வரணும்னு தான் ஆசை, ஆனால் உன் மச்சான் என்ன சொல்லுவாரோ தெரியலையேடா அப்படின்னு. அவங்க எல்லாம் புரிஞ்சுப்பாங்க, எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க, நம்ம குடும்பமாக போயிட்டு வந்துடுவோம், அம்மாவுக்கு பெருசாலாம் ஒன்றும் ஆசை இல்லைக்கா, நம்ம குடும்பத்தோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். தன்னோட பொண்ணை அவங்க எல்லாரும் ஏற்றுக்கலன்னா பரவாயில்ல, அம்மா தான் ஒன்றும் ஏற்றுக்குச்சு இல்லைக்கா, அதனால நீங்கள் எல்லாருமா சேர்ந்து அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அந்த ஃபோட்டோவை வச்சே வாழ்ந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது அப்படின்றாங்க. நான் எப்படியாச்சும் உங்கள் மச்சாங்கிட்ட பேசுகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வீட்டுக்கு வந்ததும் இந்த விஷயத்தை பற்றி அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அவர் இருந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம போகலாம், இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடலாம் அப்படின்னும் அன்னதானம் அது இதுன்னு நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. நீங்கள் இவ்வளோ ஈஸியாக இதுக்கு சம்மதிப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு ரொம்ப வருத்தமாக சொல்கிறாங்க கோமதி. இதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ வருத்தப்படுற, நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போகிறேன், உன் அம்மாவோட பிறந்தநாள் விழாவுக்கு நீ போகக்கூடாதுன்னு நான் ஏன் சொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. இல்லை இதுக்கு முன்னாடி அப்படி தானே இருந்துச்சு அப்படின்னு. நான் பழைய மாதிரியா இருக்கேன் கோமதி, என்கிட்ட எவ்வளோ மாற்றங்களை பார்த்துருக்கல, பிள்ளைங்கள்லாம் பெருசாயிட்டாங்க, இனி என்ன வரட்டு கௌரவம் அது இதுன்னு, பிள்ளைங்களோட சந்தோஷம் தான் முக்கியம். அவ்வளோ ஏன் செந்தில் நம்ம கிட்ட ஏதோ சண்டை போட்டுட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் பேசிக்கிறாங்க.
ஒரு சில ஒரு பையனுக்கு மட்டும் வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுனால வீட்டை விட்டு துரத்திட்டான் பாண்டியன் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதெல்லாம் நான் வேல்யூ பண்ணிட்டு இருந்தேன்னா என் பிள்ளை எப்படி சந்தோஷமா இருப்பான்? அவன் எங்கே இருந்தாலும் அவன் சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் எனக்கு முக்கியம். மற்றபடி அவன் என் கூடவே இருக்கணும் அப்படின்னு நினச்சா நான் சுயநலவாதி இல்லை, என் சந்தோஷத்துக்காக என் பிள்ளைங்க எல்லாரும் என்னை சுற்றியே இருக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அவங்க அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு எப்படி வாழணும்னு தோணுதோ அப்படி வாழட்டும், பறந்து போகட்டும். அவங்க அவங்கள பார்த்துக்க முடியும்னா அதை விட பெரிய சந்தோஷம் ஒரு தகப்பனுக்கு என்ன இருக்கு அப்படின்னு ரொம்ப மெச்சூர்டாக பேசுகிறாரு. அதை கேட்டு கோமதிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறது தான். மீனாவோ ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றாங்க. மீனா கோமதிக்கு கால் பண்ணி இந்த விஷயத்தை பத்தி, அதாவது அவங்க தனியா இருக்கிறதையும் இந்த குடும்பத்துல இருக்கும்போது அவங்க எவ்வளோ என்ஜாய்டா இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க அப்படிங்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்ணியும் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, எப்போவாவது ஒரு நாள் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு கோமதி சொல்றாங்க. மிஸ்யூ அத்தை அப்படின்னு மீனா சொன்னப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க என் பக்கத்துல இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், நான் இந்த இடத்துல நீங்க இல்லையேன்னு மிஸ் பண்றேன்னு சொல்றேன் அப்படின்றாங்க. அப்போ நானும் தான் அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ஸோ ஒரு லவ்வர்ஸ் ரேஞ்சுக்கு இவங்களோட அன்பு அவ்வளோ அழகா இருக்கு. ஆனா இதை வந்து செந்திலால புரிஞ்சுக்கவே முடியல. ஃபர்னிச்சரு அந்த வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கி போட்டுட்டா அங்கே சந்தோஷம் நிறைஞ்சிருக்குமா என்ன அப்படிங்கிறது தான் மீனாவோட கேள்வி. இப்போ செந்தில் வராரு. என்னாச்சு, ஏன் இன்றைக்கும் லேட்டாக வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் லே ஏன் டைமுக்கு வரணும் அப்படின்னு அந்த வீட்டில் மாதிரி நீயும் கண்டிஷன் போட போறியா, மிஸ்டர் பாண்டியனோட ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்றாரு. ஏன் அவரை பற்றி எப்போவுமே பேரை சொல்கிறீங்க, என்ன அப்பான்னு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு. அப்பான்னு சொல்லவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரொம்ப ஓவராக தாங்க போகிறீங்க, உங்களுக்கு ஒரு நாள் பிள்ளை பிறக்கும், அந்த பிள்ளை உங்ககிட்ட இந்த மாதிரி நடந்துச்சுன்னா தான் உங்கள் அப்பாவோட அருமை என்னன்னு உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கூட தான் நான் தான் முக்கியம்னு அப்பாவையும் அம்மாவையும் தூக்கி போட்டு வரலையா, அது மாதிரி தான் இதுவும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தூக்கி போட்டுட்டு வந்ததும் நீங்கள் இப்போ தூக்கிட்டு போட்டுட்டு வந்திருக்கிறதும் ஒன்னா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்ட்டு. ஆமாங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் புரியாது. இந்த வீட்டில் தேவையான இந்த மாதிரி மரசாமா, சோஃபா, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்னு எல்லாத்தையும் வாங்கி போட்டுட்டீங்கன்னா இந்த வீட்டோட அதாவது இந்த வீடு ஆயிடுமா? வெறும் கட்டடம் தாங்க. மறு மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடு ஃபுல்லாகவே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டடம். இதில் இருக்கிற பொருள் எல்லாம் ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபர்னிச்சர்ஸ் அவ்வளோதான். மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் இது வீடே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இது ஜெயில் மாதிரி தான் இருக்குது. தயவு செஞ்சு நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேங்க, நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன். நீங்கள் நான் சம்பாதிக்கிற எல்லா பணத்தையும் எடுத்து தாராளமாக செலவு பண்ணுங்க. நீங்கள் எந்த வேலைக்கு வேணால் போங்க, இல்லை வேலைக்கே போகலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நம்ம அந்த வீட்டில் இருக்கிறது தாங்க முக்கியம் அப்படின்றாங்க. சுயநலவாதி நீ அப்படின்றாங்க. இதில் என்ன சுயநலத்தை கண்டுட்டீங்க அப்படின்னு. ஆமாம், உனக்கு அவங்க கூட எல்லாம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேங்கிறதுக்காக நான் கஷ்டப்பட முடியுமா? அவர் மருமக மருமகன்னு உன்னை வேணா தலையில தூக்கி வச்சு கொண்டாட தான் செய்கிறாரு. ஆனால் மகன் என்னைக்காவது எனக்கு மரியாதை கொடுத்துருக்காரா? என்ன ஒரு பிள்ளையா நடத்திருக்கிறாரா? எப்போவுமே அந்த கடையில் வேலை செய்கிற செந்திலா மட்டும்தான் அவர் என்ன பார்க்குறாரு அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிட்டு இருக்காங்க.
ஆனால் இந்த எண்ணமும் செயலும் உங்களை எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுதுன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன சாபம் விடுறியா அப்படின்றாரு. அப்போ மீனா இருந்துட்டு நான் சபிக்கலைங்க, உண்மையை சொல்கிறேன். பெற்றவங்களை மதிக்கலை, மரியாதை கொடுக்கல, அவங்கள அன்பை அரவணைக்கலை, இதெல்லாம் கூட பரவாயில்லை. ஆனால் அவங்க செஞ்சது எல்லாத்தையும் துச்சமாக நினச்சி அவங்கள கேவலமாக பேசுகிறீங்க பாருங்க, இதெல்லாம் மகா பாவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ உங்கள் அப்பா அம்மாவை பேசினதே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்குங்க பதிலுக்கு பதில் பேசுறீங்க, நம்ம என்ன இங்கே வாக்குவாதமாக பண்ணுறோம், உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன் அப்படின்றாங்க. எனக்கு புரிஞ்ச வரைக்கும் போதும் மீனா, தயவு செஞ்சு அவரை மாதிரி நீயும் எனக்கு பிளேடு போடாத, தயவு செஞ்சு இதுக்கு மேலேயாவது ஏதாவது சமைச்சு எனக்கும் சாப்பிட கொடு, நீயும் சாப்பிடு, சாப்பாடு ஏன் கட்டிட்டு வரலன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தவங்களுக்காகலாம் என்னால் வாழ முடியாதுங்க, என்னால் முடிஞ்சால் சமைப்பேன், இல்லையா வாங்க ரெண்டு பேரும் சமைக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம தனியாக வரணும்னா ஒரு சில விஷயங்களை நான் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணணும். அந்த வீட்டில் நான் எப்படி இருந்தனோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்க முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் பேசுகிற, நாளைக்கு உனக்கு ஒரு குழந்தை பிறகுதுன்னு வச்சுக்கோயேன், அந்த குழந்தைக்கு வேண்டியதெல்லாம் நீ தானே பண்ணணும் அப்படின்னு. ஆமாம் நான் தான் பண்ணணும், அதுக்காக தான் இங்கே வேண்டான்னு சொல்கிறேன். அதே நம்ம வீட்டில் இருந்திருந்தா குழந்தைக்கு பெரியவங்களோட ஆதரவு, அரவணைப்பு, பாசம்னு எல்லாமே கிடைச்சிருக்கும். தாத்தா பாட்டி, சித்தி சித்தப்பா, பெரியப்பான்னு எல்லாருமே அந்த குழந்தைக்கு அன்பையும் வாரி வாரி கொடுத்துருந்துருப்பாங்க, பார்த்துக்கிட்டும் இருந்திருப்பாங்க. அத்தை அந்த குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. நான் ஏன் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வர்றதுன்னு ஜாலியாக இருந்திருப்பேன். எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்குமே எதுவுமே தலை சுமையாக இருந்திருக்காது. நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க காய்கறி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு பாலும் பழமும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டா எல்லாமே சரியாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? எவ்வளோ கஷ்டங்கிறது இனி உங்களுக்கு போக போக தான் தெரியும். ஒருவேளை நான் ப்ரெக்னென்ட் ஆகுறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வாமிட் சென்சேஷன் இருக்கும், என்னால் ஒழுங்காக சாப்பிட முடியாது, சமைக்க முடியாது. அப்போ யாரை ஹெல்ப்புக்கு கூப்பிடுவீங்க அப்படின்னு. அம்மாவை கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சுக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அம்மா உங்களை மட்டும்தான் பெற்றிருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இன்னும் உங்கள் அம்மாவுக்கு அந்த குடும்பத்தில் நிறைய பேர் இருக்காங்கங்க, அவங்கள எல்லாரையும் தான் அவங்க பார்க்கணும்னு நினைப்பாங்க. நீங்கள் திமிர் எடுத்து போய் இங்கே தனியாக வந்துட்டா உங்களுக்காக அவங்க வந்து உட்காந்துட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஐயய்ய, வள வளன்னு பேசாத, ஒரு வேளை நீ ப்ரெக்னென்ட் ஆனா அப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வேணும்னா ஒரு மெய்டு வச்சுக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம தான் கை நிறைய சம்பாதிக்கிறோம்ல அப்படின்றாங்க. செந்தில், நீங்கள் ரொம்ப மாறிட்டீங்க, என்னால் உங்களை புரிஞ்சிக்கவே முடியல. சம்பளம் வருமானங்கிறது சார் உங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாது, எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறதாவது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. அடியே என்னடி பேசிகிட்டு இருக்கிற அப்படின்றாங்க. சரிங்க விட்டுடுங்க, தயவு செஞ்சு உங்களுக்கு புரியாத விஷயத்த நான் உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினச்சி என் மண்டையை உடச்சிக்கிறத விட நீங்களா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க, இல்லையனா விட்டுடுங்க, என்கிட்ட எதுவும் சொல்லாதீங்கங்க. நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு நீ சந்தோஷமா இருக்கியா, இல்லை நீ சந்தோஷமா தான் இருக்கணும்னு என்கிட்ட ஆர்டர் போடாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆமாம் காலையில் சமைச்சு வையி அப்படின்னு சொல்லிட்டு தானே நான் சொன்னேன், ஏன் எதுவுமே சமைக்காம போயிட்ட அப்படின்னு. காய்கறி வாங்கிட்டு வரேன்னு சொல்லி தானே போனீங்க அப்படின்றாங்க. சரி அதான் தெரியுதுல்ல நான் வாங்கிட்டு வர போனேன்னு, அப்புறம் எதுக்கு வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு பசிச்சது அதான் மேட்கிட்ட சாவியை வச்சுட்டு போனேன்ல அப்படின்னு. இப்போ நம்ம எவ்வளோ நேரமாக சண்டை போட்டுட்டு இருக்கோம்னு தெரியுதா உனக்கு மீனா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லைங்க, என்னால் சண்டை போடாமையும் இருக்க முடியல, உங்ககிட்ட இதெல்லாம் பேசாமையும் இருக்க முடியல, பேசினாலும் பிரச்சனை வருது, என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த விஷயத்தை இப்படியே விடு, போக போக சரியாயிரும், பார்த்துக்கலாம். இப்போ என்ன, உனக்கு வீட்டு வேலையில் நான் சப்போர்ட் பண்ணணும் அவ்வளோதானே, பண்ணி தொலைகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோன்னா சனிச்சுக்கிட்டு பண்ண தேவையில்லை அப்படின்றாங்க. அப்புறம் வேற என்ன பண்ணணும் அப்படின்னு செந்தில் கேட்கும்போது, பேசாமல் நான் போயிட்டு எனக்கு எங்கே பிடிக்குதோ அங்கே சாப்பிட்டுக்கிறேன், அத்தை வீட்டில் பிடிச்சா அத்தை வீட்டில் சாப்பிட்டுக்குவேன், அப்படி இல்லாட்டினா ஹோட்டலில் சாப்பிட்டுக்குவேன், நீங்களும் அதே மாதிரி இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய், நம்ம தனியாக கொடுத்தன வந்திருக்கோண்டி, நம்ம சமைச்சு சாப்பிடணும், நம்ம ஒரு ஃபேமிலியாக வாழணும் அப்படின்னு. ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு பேரெல்லாம் ஃபேமிலின்னு யாரும் சொல்ல மாட்டாங்கங்க, தயவு செஞ்சு நான் டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு, போக போக சரியாயிரும்னு சொன்னல, சரியாயிரும். அது மட்டும் இல்லை, கதிர் ஃபோன் பண்ணியிருந்தான், நாளைக்கு அம்மாச்சியோட பிறந்தநாளாமா, குடும்பமாக போகலான்னு சொல்லியிருக்காங்க, காலையிலே கிளம்பிரு, நம்ம அதை போய் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் வரல அப்படின்றாங்க. ஏன் உங்ககிட்ட தனியாக ஃபோன் பண்ணி சொல்லணும்னு எதிர்பார்க்குறியா அப்படின்றாங்க. உங்கள் தேவைக்கு மட்டும் என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ சரியான கள்ளி தான், என்ன இந்நேரம் ராஜியோ இல்லை அம்மாவோ உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்திருப்பாங்க அப்படின்றாங்க. ஆமாம் சொன்னாங்க, அதுக்கு என்ன இப்போ அப்படின்றாங்க. சரி நாளைக்கு போயிடலாம் சரியா அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு உள்ளே போயிடுறாரு. மீனா கடுப்பாயி அமைதியாக படுத்துக்கிறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமா கிளம்பியிருக்காங்க. நம்ம பாண்டியன் கிட்ட கோமதி கேட்குறாங்க, அம்மாவோட பிறந்தநாள் விழாவுக்கு ஏதோ அன்னதானம் பண்ணலான்னு சொன்னீங்களே, என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே வரதானே போற, வந்து பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து பயங்கரமான ஒரு குளறுபடி என்ன அப்படின்னா, சக்திவேலுக்கு தெரியாது இவங்க எல்லாரும் வரப்போறாங்க அப்படின்னு. முத்துவேல் கெஸ் பண்றாரு வருவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம பழனியும் சுகன்யாவும் அவங்க கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறாங்க. இதை பற்றி அப்பத்தாக்கிட்டையும் சொல்லி வச்சுட்டாங்க. இப்போ அவங்க இருந்துட்டு ரொம்ப எதிர்பார்ப்போட சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு சக்திக்கு டவுட் வருது, விழாவே வேண்டாம் கொண்டாட்டமே வேண்டான்னு சொல்லிட்டு என்ன ஜாலியாக நின்றுட்டு இருக்குது, ஒருவேளை யாருக்கும் தெரியாமல் அவங்க பொண்ணை வர வச்சுட்டாங்களோ அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. குமாருக்கு விஷயமே புரியல. அதுக்கப்புறம் பழனி கிட்ட போயிட்டு அத்தையோட குடும்பம் வராங்களாமோ சித்தப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டா போய் உன் அப்பங்கிட்ட வத்தி வைக்கவா அப்படின்னு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தப்பா, நானுமே அவங்க வரணும்னு தான் ஆசைப்படுறேன் அப்படின்றாங்க. நிஜமாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சரிடா வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இங்கே பார்த்தீங்கன்னா அரசியை கூப்பிடும்போது இல்லை நான் வரல, நீங்கள்லாம் போயிட்டு வாங்க, அம்மாச்சியை நான் தனியாக மீட் பண்ணி பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனக்கு அங்கே வர பிடிக்கல அப்படின்னும் சொல்லிடுறாங்க. ஏன் மற்றபடி மற்றவங்க எல்லாருமே வந்து வேண்டாம் நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே எப்படியும் அவமானம் தான் நடக்க போகுது, அதனால நாங்கள் வரலன்னு சொல்கிறீங்களா அப்படின்றாங்க. க ராஜி வந்து ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. கதிர் கூட வரணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால கதிர் நான் வரேன் அப்படின்னு சொல்லி வராரு. செந்திலும் மீனாவும் நாங்கள் எங்களை வேண்டான்னு சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறாங்க. என்னோட என்னோட ஒப்பீனியன் கேட்காமலேயே நீங்களே நாங்கள் வரலன்னு சொல்லிடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களே வேண்டான்னு தானே சொன்னாங்க அப்படின்னு. வரலன்னா உங்களோட விருப்பம்னு சொன்னாங்களே தவிர நீங்கள் வர வேண்டான்னு யாருமே சொல்ல கிடையாது அப்படின்றாங்க. சரவணன் மாமா கடைக்கு போயிட்டாரு, ஆனால் மயிலக்கா கடைக்கு போகலைன்னா பரவாயில்ல, ஃபங்க்ஷனுக்கு வந்துருந்துருக்கலாம், அவங்களுமே வரல, அதனால தான் சரி நம்ம மட்டும் எதுக்கு போய்கிட்டு அவங்க போயிட்டு வரட்டும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அப்படியும் பேசுகிற இப்படியும் பேசுகிற, உன்னை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல, தயவு செஞ்சு வாயை மூடிட்டு வா, உன்னை ஆஃபீஸில் விட்டுட்டு நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது அடிக்கடி வந்து செந்திலுக்கும் மீனாவுக்கும் சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக செந்தில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் சிக்க போகிறாரு. அதுக்கப்புறம் தான் மீனா சொன்னது, அவங்க அப்பா சொன்னது, அந்த குடும்பத்தில் பேசினதுன்னு எல்லாத்தையுமே அவர் உணர தான் செய்வார். அப்படி உணரும் போது மட்டும்தான் மற்றவங்களோட அருமை அவருக்கு தெரியும். மீனாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வருவார். இந்த பக்கம் இவங்க எல்லாருமா கிளம்பி போகிறாங்க. அப்போது அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க பாட்டி. அவங்கள பார்த்த உடனே கொஞ்சுறாங்க. நம்ம ராஜி இருந்துட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சக்திவேல் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும்போது தான் இவங்க வந்தாங்க. திடீர்னு பார்த்துட்டு என்ன நடக்குதுங்க அப்படின்னு கோவமாக வந்து பேசுகிறாங்க. சக்தி அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் அவங்கள தடுத்துடுறாங்க. அம்மாவோட பிறந்தநாள் விழா, இங்கே ஊரே கூடியிருக்கு, தயவு செஞ்சு எதுவும் பேசி தொலைச்சிடாத, அம்மா அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, அம்மாவுக்கு அடுத்த பிறந்தநாளை நம்ம கொண்டாடுவோமா இல்லையான்னு தெரியல, இப்போது நல்லா இருக்காங்க, நடந்துக்கிட்டு அப்படி இப்படின்னு ஜாலியாக இருக்காங்க, அவங்க சந்தோஷத்தை கெடுக்க வேண்டாம், விடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே என்னண்ணே அப்படின்னு விடுன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா புரிஞ்சு போச்சுண்ணே, உங்கள் மக இங்கே வரணுங்கிறதுக்காக போனால் போகுதுன்னு அந்த ஓடுகாலி குடும்பத்தையே மன்னிச்சிட்டிங்களா நீங்கள், நல்லா இருக்குதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நான் எதுக்கு இங்கே இருந்துக்கிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து ஒரு அடி எடுத்து வச்சேன்னா உனக்கு எனக்கும் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம சக்திவேல அமைதியாக நிற்கிறாரு. குமாருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனால் அரசி வரலன்னா அவர் கொஞ்சம் ஃபீலாக இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி, அதாவது அப்பதான் இருந்துட்டு எல்லாரையுமே கூப்பிட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமா நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஏன் இன்னும் மற்றவங்கெல்லாம் வரல அப்படின்னு கேட்குறாங்க. வந்தவங்களுக்கே இங்கே சாப்பாடு பத்துமான்னு தெரியல அப்படின்னு சக்திவேல் ஒரு வார்த்தை சொல்ல, அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், நானுமே அத்தையோட பிறந்தநாள் விழாவுக்கு அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஓ அப்படியா, அது உன்னோட ஏற்பாடு தானா, நான் கூட கோவில் சார்பில் ஏதோ ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்கன்னு நினச்சேன். நான் செஞ்சிருக்கிற விருந்து வந்து கடா விருந்து, இங்கே இருப்பாங்களா அங்கே இருப்பாங்களா, அங்கே ஒரு ஈ காக்கா கூட இருக்காது, வேணா போய் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து பாண்டியன் ஏற்பாடு பண்ண இடத்துல தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கடா விருந்தில் ஏதோ அந்த குடிக்கிறவங்க ஒரு சில அரசியல்வாதிங்க இந்த மாதிரி அவங்க தான் வெள்ளையும் சொல்லியுமா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க படுற அலப்பறையில் அங்கே ஒழுங்காக எந்த லேடிஸும் உட்காந்து சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு பாண்டியன் அரேஞ்ச் பண்ண இடத்துல கூட்டம் கூட்டமாக உட்காந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் வந்து ரொம்ப சந்தோஷமா நெஞ்சு நிமித்தி நிற்கிறாரு அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம அதெல்லாம் பேசணுமா, விடு சக்தி அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு, நீங்க வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எல்லாருமா சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க அதாவது நம்ம வேல்ஸ் குடும்பம் வந்து நவர்றாங்க, கொஞ்சம் தள்ளி போறாங்க. முத்து ஏன்பா போற, வா எல்லாரும் ஒன்னா எடுத்துக்கலான்னு. அதெல்லாம் முடியாது அப்படின்றாரு சக்தி. அப்போ முத்து அவரோட கையை பிடிச்சி அமைதியா இருன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கிறாங்க. இதுவே கோமதிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏற்கனவே பாண்டியனும் கோமதியும் எல்லாருக்கும் சொல்லி தான் கூட்டிட்டு வந்தாங்க, யாரும் எதுவும் பேசக்கூடாது, அங்கே அவமானமே நடந்தாலும் அமைதியை கிளம்பி வந்துடணுமே தவிர அந்த விழாவை ஒரு கஷ்டமான இடமா மாத்திடுறதுக்கு யாருமே எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கக்கூடாது. அதாவது யாரும் எதுவும் பேசக்கூடாது, அவங்க ஏதாவது பேசினாலும் பேசாமல் வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. கதிரை பார்த்த உடனே அவங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. நீயாவது வந்தியேப்பா அப்படின்றாங்க. அப்பத்தா இல்லை ராஜி ஆசைப்பட்டா அதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த அம்மாச்சிக்காக வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்காகவும் தான் வந்தேன் அம்மாச்சி, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை பிறந்தநாள் வாழ்த்துக்கள், இதே மாதிரி வருஷா வருஷம் நீங்கள் விழாவை கொண்டாடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ இதுதான் என்னோட கடைசி பிறந்தநாளோன்னு தோணுது, அதனால தான் நான் ஆசைப்பட்டது நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அத்தை எப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்கும்போது, ஆமாம் பாண்டியா, நான் என்ன சொல்கிறது, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இத்தனை வருஷமாக நான் ஆசைப்பட்டிருக்கேன், என் பிறந்தநாள் விழாவை என் பசங்க கொண்டாடும் போது அவங்க என் பொண்ணோட குடும்பம் வரணும்னு ஆசைப்படுவேன், ஆனால் அது நடக்கவே நடக்காது, இது மொத முறை நடந்திருக்கு அப்படின்னு. அது என்ன காரணம்னு நான் சொல்லட்டுமா அப்படின்னு சக்தி ஆரம்பிக்கிறாரு. பேசாதன்னு சொன்ன சக்தி அப்படின்னு க மறுபடியும் கத்துறாரு நம்ம முத்துவேல். என்னை மட்டும் எதுவும் பேச விட்டுறாதீங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஃபோட்டோலாம் இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு விருந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டு போக சொல்லுங்க அப்படின்றாங்க. சாப்பிடுன்னு சொன்னதே போதும், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அவங்கள எல்லாரையும் அவங்க ஏற்பாடு பண்ண அந்த விருந்துக்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க சாப்பிட்றாங்க. எங்க சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு கோமதி பாண்டியனை பார்த்து எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே நல்லபடியாக நடந்துருச்சு. ஆனால் இதில் உள்குத்து என்ன அப்படிங்கிறது தான் தெரியல. கண்டிப்பாக சக்திவேல் ஏதாவது ஒரு அவமானத்தை அவங்க இங்கேருந்து போகிறதுக்குள்ளே ஏற்படுத்துவாங்க. அது என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கடைசி நேரத்தில் அப்பத்தாவுக்கு ஏதாவது உடம்புக்கு முடியாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அவங்க ஆசைப்பட்டது நடந்துருச்சு, இதுதான் என்னோட கடைசி பிறந்தநாளாக என்னென்னு தெரியலன்னா ரொம்ப எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, அதே மாதிரி செந்தில் மீனாவோட கதையும் எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.